சில அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போனால், ரோகிணி மனோஜ் கிட்ட எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் பணம் வேணும் அப்படின்றாங்க. என்ன ரோகிணி, ஐம்பதாயிரம் பணமா, எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியதுக்கு, மேக்கப் கிட்டு நிறைய ஆர்டர் வருது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியா, சரி ஓகே, என்கிட்ட இப்போத்துக்கும் பணம் இல்லையே, எல்லாமே நம்ம டீலர்ஸ்க்கு கட்டிட்டேன்றாங்க. அதுதான் நம்மகிட்ட ஸ்ருதி வாங்குறாங்களா, அந்த பேமெண்ட்லேருந்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி அவள் பேமெண்ட் கட்டும் கட்டணுன்னா கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கும்போது ஸ்டுடியோ அம்மா அந்த ஷோரூமுக்கு வராங்க. வாங்க ஆண்டி, நீங்கள் எங்கே எங்கன்னும் போது, அம்மா நீ எங்கம்மா இங்கே இந்த மாதிரி சின்ன ஸ்டோருக்குலாம் நீ வர மாட்டியம்மா அப்படின்றாங்க. இல்லை இங்கே திங்ஸ் நல்லா இருக்குது அதனால் வாங்க வரலான்ட்டு. நீ எங்கம்மா இங்கன்னும் போது, நம்ம கடைக்கு வாங்கலான்னு வந்திருந்தோம்மா. சரி நீ என்ன ஒன்றுமோ வாங்கிக்கோ, நான் பே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேவையான ஆர்டரை கொடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டுறாங்க. ஸ்டுடியோ அம்மா எனக்கு கொடுக்க வேண்டிய பேமெண்ட்டில் கழிச்சுக்கோ, அந்த பில்லை எனக்கு அனுப்பிச்சி விடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. என்ன சொல்லிடுறதுனே தெரியல ரோகிணிக்கு. ஏற்கனவே நம்ம மனோஜ் கிட்ட ஐம்பதாயிரம் கேட்டிருக்கோம், இதுலேயும் வேறு டூ லேக்ஸ் கழிச்சிட்டாங்களே அப்படின்ட்டு ஒரே யோசனையில் இருக்காங்க. வண்டிக்கு தேவையான பேமெண்ட்டை வாங்கிட்டு, மீனா வீட்டில் ரெடியாரு, நம்ம வெளியே போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. வீட்டுக்கு வந்தோன்னாவா நம்ம புது வண்டி வாங்க போகலாம். எதுங்க புது வண்டி வாங்க போனோம் அப்படின்னு கேட்க.